சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளையாவும் இல்லாம ரொம்ப கருப்பாவும் இல்லாம என்ன மாதிரி மாநிறமா அழகா இருப்பாங்க. ஆனா அவங்க அழகை கெடுக்கிறதுக்குன்னே கருந்திட்டுகள் வந்து அவங்கள ரொம்ப கவலை அடைய செய்யுங்க. அந்த கருந்திட்டுகள் எல்லாம் போக்கி ஸ்கின்னை நல்லா Brighten பண்ணக்கூடிய ஹோம்மேட் Nightgel எப்படி பண்றதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் தேவைப்படுறது ஆலோவேரா ஜெல்லுங்க. அதுக்கு ஒரு நல்ல பிராண்ட்ல ஒரு ஆலோவேரா ஜெல் வாங்கிக்கோங்க. எந்த பிராண்டா இருந்தாலும் பரவாயில்ல, பட் நல்ல ஆர்கானிக்கான ஒரு ஆலோவேரா ஜெல் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறமா பீட்ரூட்டை நல்லா அரைச்சி இல்லைன்னா துருவி அந்த ஜூஸை ஒரு 2 to 3 spoons அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் விட்டமின் இ கேப்சூல் 2 எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கண்டெய்னர்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுங்க. டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த ஜெல் அப்ளை பண்ணிட்டு தூங்கிடுங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பிக்மெண்டேஷன் நல்லா ரெடியூஸ் ஆகி நல்ல ஒரு பிங்கிஷ் கலர் கிடைக்குங்க. இதுல நம்ம பீட்ரூட் ஆட் பண்ணிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும், நல்லா பிங்கிஷ் ஆயிடுவீங்க. IRAI NATURALSS 100 days of herbal skin care டிப்ஸ்ல இன்னைக்கு டே 68. Bye bye.